என்று சொன்னாயே என்றாச்சா? உன் வார்த்தை அப்படியே பலித்து விட்டது. மகனே, மகனே, கர்ணா, மகனே, கர்ணா, வாருங்கள் மாமா. அங்கு பார்த்தாயா, என் தாயின் குரல் போல் தெரிகிறது. மடிந்தவன் நமது பகைவன் ஆயிடுச்சு. அப்படி இருக்கே என் தாயானவன் எதற்காக கர்ணா கர்ணா என்று அழைக்கிறார்? எதற்காக அழுகின்றார்கள்?
அர்ஜுனா, அவன் கர்ணன், உன் அண்ணன் தாண்டா. அதாவது கர்ண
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 உன் அண்ணன் தான். ஆமா ஆமா
என்னனா என் அண்ணனா கர்ண?
ஆமா
என் தாய் பெற்றவனா?
ஆமா ஆமா.
எனக்கு முன்னவனா? என்னம்மா இது? என்ன சொல்கிறார் மாமா?
சொல்வதெல்லாம் உண்மைதானப்பா. கர்ணன் உங்களுக்கெல்லாம் மூத்தவனப்பா, எனக்கு முந்தே பிறந்தவனப்பா, என் வயிற்றிலே உங்களுக்கு முந்தே பிறந்தவனப்பா.
ஐயோ, என் செய்வேன், என் செய்வேன், என் கரத்தால் என்னை கொன்று விட்டேனே. அட பாவி, அட நன்றி கெட்டவனே, அட துரோகியே, அட மோசக்காரனே. நீயாடா மாமே, நீயா மாமே? அட பாவி, என் அண்ணனை என் கரத்தால மடிய வச்சுட்டியாடா பாவி, என் அண்ணனை என் கரத்தால மடிய வச்சுட்டியே.
ஏ அர்ஜுனா, நிறுத்துடா சும்மா. இப்ப எவ்வளவு கோவம் வருது பாரியா. இவ்வளவு நேரம் எவ்வளவு நன்மை செய்த டே மாமா. ஆமா, செத்த பாம்பு அடிச்சுட்டு ஏதோ நான் தான் எங்க அண்ணனை கொன்றேன், நான் தான் எங்க அண்ணனை கொன்றேன்னு சொல்றியே. உனக்கு முன்பே 6 பேர் கொன்று விட்டார்கள்.
மாமா என்னையா சொல்றீங்க?
அப்புறம் நாண்டா நீ வந்து அவனை சாவடிச்சிய.
ஏன்யா குழப்பற? என்னையா சொல்ற நீ?
அர்ஜுனா, முதல் முதலில் பரசுராமனிடத்திலே கலைகளை கற்றான். அப்படி கலைகளை கற்கும் நேரத்திலே கருவண்டானது அவன் துடையை துளைத்தது. பரசுராமர் பார்த்தார், அடா பாவி, அந்தன சிறுவன் என்று சொல்லி என்னிடத்திலே கலாச்சாலைக்கு வந்தாய், கலைகளை கற்றாயே, எப்பொழுது பொய் சொல்லி கற்றாயோ அந்த கலையானது தக்க சமயத்தில் மறக்க கடவுள் கொடுத்தான் சாபம்.
மாமா
அவன் கொடுத்தான். இரண்டாவதாக எங்கே பதவியேற்றான். ஏற்று பவனி வரும் நேரத்திலே அந்தனுடைய கன்றானது தேர் சக்கரத்திலே மாட்டி இறந்து விட்டது. அப்பொழுது அந்தனர் கொடுத்தான் சாபம், அடா பாவி, ஒரு நேரத்தில் சமர்களத்திலே செல்லும் நேரத்திலே உன்னுடைய ரதமானது ரத்த சேற்றில் அருந்த வேண்டும், சமயத்தில் உதவாமல் போக வேண்டும் என்று கொடுத்தான் இரண்டாவது சாபம்.
ஐயோ, அப்படி என்றால்
மூன்றாவதாக தேவேந்திரன், பொன்னுலக வேண்டும் தேவேந்திரன் ஏன் இவன் மார்பிலே இருந்த அமிர்த கலசத்தை கேட்டான், இதையும் கொடுத்தான். அப்ப அவன் வாங்கிட்டான். அவன் மூணாவது. நான்காவது, இதோ இருக்காங்களே உங்க அம்மா, எங்க அத்தை.
என் தாய்
இந்த தாய் ஒரு கணக்கு மறுகணை விடமாட்டேன் சத்தியம் கேட்டான்.
அப்படி என்றால் என் தாயும் கொன்றவள்.
கொன்றவள் தான்.
அடுத்து
என் பேக் மேன்.
ஐந்தாவது ஜல்லியன் ரத சாரதியாக வந்தான். அவன் சொன்னதை கேட்காமல் செய்ததால் நான் இனி ரதம் ஓட்ட மாட்டேன் என்று விட்டுவிட்டு பாதியிலே சென்று விட்டான்.
அப்படி என்றால் அவனும் கொன்றவன் அர்த்தம்.
கொன்றவன். ஆறாவது மாமா பானத்தை ஏவினேன், கர்ணன் சாகவில்லை என்றாயே, பூமாதேவியானவள் அவளை காத்து ரட்சித்தாள். இப்படி 6 பேர் கொண்டுட்டாங்க. ஏழாவது செத்து போன பாம்பு பானத்தை போட்டேன், எங்க அண்ணனை கொண்டேன். என்னடா எப்பா.
அடப்பாவி, எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் என் கலத்தால். ஐயோ அண்ணா, அம்மா.
இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? கணவனோடு சேர்ந்து வாழ போகிறேன் என்று சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்திலே நான் போருக்கு செல்லுகிறேன் என்று உரைத்தீர்களே அத்தா. நீங்கள் போருக்கு செல்ல வேண்டாம், நாம் அனைவரும் சந்தோஷமாக வாழலாம் என்று உரைத்தேனே. என் வார்த்தை கேளாமல் நான் போருக்கு சென்று வருகிறேன் என்று உரைத்து இப்படி போர்க்களத்திலே மாண்டு விட்டீர்களே அத்தா. இனி உங்களுடைய முகத்தை எப்பொழுது இந்த பாவி நான் பார்க்க போகின்றேன்? உங்களோட ஆசை வார்த்தைகளை எப்பொழுது நான் பேச போகின்றேன் அத்தா?
ஏய் முகத்து
ஐயா, புண்ணிய கொட்டி ஐயா, உன்னை இழந்து உன்னுடைய மனைவி, நீ ஈன்றெடுத்த உன்னுடைய பிள்ளைகள், உன் மருமக பெண்கள், நீ ஈன்றெடுத்த உன்னுடைய மகள் அனைவரும் நீ இல்லாததை தழுது கொண்டிருக்கின்றார்களே. நீங்கள் அழ வேண்டாம், உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் வார்த்தை வரைக்கும் வரமாட்டீர்களா ஐயா? இந்த போர்க்களத்திலே என்னுடைய கணவனை பிரிந்து நான் வாடுவதைப் போலவே நீங்கள் இல்லாததை நினைத்து உன்னுடைய பிள்ளைகள் வாடிக்கொண்டிருக்கின்றார்களே. உங்களுக்கு உறுதுணையாக நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் வார்த்தை வரைக்கும் வரமாட்டீர்களா ஐயா? குத்து விளக்கணைந்ததம்மா, குலம் மாறி போனதென்னே, புண்ணிய கோட்டை என்ற எடுத்து மறைந்ததம்மா.
அழிந்ததம்மா அம்மா அம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததையா, உன் வாழ்வு உண்டோடு அழிந்ததையா. ஐயா, நீ இல்லாத நினைத்தோடு மனைவி அழுகின்றார்களே, ஏன் வேண்டவனுக்கு நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் வார்த்தை உரைக்க மாட்டீங்களா ஐயா? ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததையா, உன் வாழ்வு உண்டோடு அழிந்ததையா ஐயா.